நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஷிங் மிஷின் ஃப்ரண்ட் லோடு. இந்த டோர் லாக் சிம்பிள் முடியறதுக்கு முன்னாடியே சில பேர் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வந்து டோரை வந்து ரொம்ப பிடிச்சி இழுக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டோர் வந்து ஃபர்ஸ்ட் டேமேஜ் ஆகும். அந்த லாக் வந்து பார்த்தீங்கன்னா உராய்வு ஏற்பட்டு மிக விரைவிலே வந்து பழுதாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. டோர் சுவிட்சும் பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்போதுமே ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின் துவைச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டோர் லாக் சிம்பிள் இருக்கும், அது ஆஃப் ஆயிடுச்சா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் அந்த ஹேண்ட் புஷ் இருக்கு பார்த்தீங்களா, அதை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த லாக் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து சைடில் வந்து உராய்வு ஏற்படாமல் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதை ப்ரெஸ் பண்ணாமல் நம்ம அப்படியே இழுக்கிற என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது உராய்வு ஏற்பட்டு ஏற்பட்டு கூடிய விரைவிலே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தேய்மானம் ஆகுறதுனால டோர் லாக் சரியா ஆகாமலும் இருக்கும். ஏதோ ஒரு ஹேண்டில் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணாமல் அப்படியே நம்ம இழுக்கிறதுனால உராய்வு ஏற்பட்டு மிஷின் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா டோர் லாக் வந்து ஆகாம டோர் லாக் எரர் கோட் காமிக்கும். நம்ம மிஷினோட டோரை வந்து இழுக்கு அமுக்குனா தான் வந்து மிஷினே வந்து ரன் ஆக ஆரம்பிக்கும். இதை தவிர்க்கணும் அப்படின்னா டோர் லாக் புஷ்ஷை ஃபர்ஸ்ட் வந்து புஷ் பண்ணிட்டு அப்புறமா நீங்க வந்து எடுத்தீங்க அப்படின்னா உராய்வு ஏற்படும் முற்றிலும் தவிர்க்கலாம். உங்க வாஷிங் மிஷின்ல ஏற்படும் லாக் ப்ராப்ளத்தை முற்றிலும் வந்து தவிர்த்திடலாம்.